Hello friends, welcome to RaYaRa's சமையல். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பன்னீர் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். 3 வெங்காயம் பெரிய சைஸ் வெங்காயத்தில் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஹோல் ஸ்பைஸ் எடுத்திருக்கேன். இங்கே வந்து பன்னீர் வந்து மசாலா போட்டு உப்பு போட்டு நான் பரட்டி வச்சுருக்கேன். இதை லைட்டாக டாஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் வந்து தக்காளி, பச்சை மிளகா, தயிர், கரம் மசாலா, சில்லி பவுடர், உப்பு, புதினா, கொத்தமல்லி போட்டு லைட்டாக மேக்னேட் பண்ணி வச்சுக்கோங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இந்த குக்கரில் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன், கீ ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு ஹோல் ஸ்பைஸ் எல்லாமே ஆட் பண்ணியிருக்கேன். பட்டை, ஏலக்காய், கிராம்பு, பிரிஞ்சி இலை. அதுக்கப்புறமா நான் ஆனியன் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த ஆனியன் வந்து நல்லா வதங்கணும் பொன்னிறமாக. இப்போ நான் வந்து இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணுறேன். இப்போ நான் இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்சிருக்க தக்காளி, பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி நான் ஆட் பண்ணுறேன். இந்த பேஸ்ட் வந்து நல்லா வதங்கணும். நம்ம எதுக்காக இப்படி போட்டோம்னா அப்போதான் நமக்கு ஹோட்டல்ஸில் கிடைக்கிற மாதிரி நமக்கு அந்த கலர் கிடைக்கும். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போதான் நான் போடுற ரெசிபிஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். இது நல்லா தக்காளி நல்லா மேஷ் ஆகுற அளவுக்கு நம்ம வதக்கி விடணும். நம்ம போட்ட இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே இந்த அளவுக்கு குக் ஆகி வந்ததும் நம்ம ரைஸ் ஆட் பண்ணிட வேண்டியதான். பன்னீர் வந்து நம்ம ரைஸ் போட்டுட்டு தண்ணியெல்லாம் ஊற்றுனதுக்கு அப்புறமா நம்ம ஆட் பண்ணி இப்போ நான் வந்து ரைஸ் ஆட் பண்ணுறேன். ரைஸ் கூடவே நான் தண்ணியும் அளந்து வச்சுட்டேன். ஸோ நான் 2.5 கப் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து நான் 3.75 கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அப்போ தான் ரைஸ் வந்து நல்லா விதையாக வரும். நான் இப்போ வந்து சால்ட் ஆட் பண்ணுறேன். எனக்கு இவ்வளோ சால்ட் போட்டால் எனக்கு கரெக்டாக இருக்கும். நான் கல்லுப்பு ஆட் பண்ணுறேன். இப்போ நான் வந்து லைட்டாக டாஸ் பண்ணி வச்சுருக்க பன்னீரை ஆட் பண்ணுறேன். இந்த ஸ்டேஜில் சால்ட் பத்தலைன்னா நீங்கள் டேஸ்ட் பார்த்துட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது ஃபைனலாக நான் வந்து இதில் புதினா வந்து மேலே தூவி விட்றேன். இப்போ நான் லிட்டு க்ளோஸ் பண்ணிட்டேன். விசில் வந்ததும் ஒரு 10 மினிட்ஸ் சிம்மில் வச்சுட்டு நம்ம அப்புறமா ஃபைனல் அவுட்புட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
லிட்டு ஓப்பன் பண்ணியாச்சு. ஓப்பன் பண்ணினோடனே கீழே அடியிலேருந்து ரைஸ் உடையாமல் மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் அந்த ரைஸ் உடையாது, நமக்கு உதிரி உதிரியாக கிடைக்கும். நம்ம பிளேட்டிங் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் இதான் இதோட ஃபைனல் அவுட்புட். பன்னீர் பிரியாணி எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் தட்டி விட்டுருங்க. மறக்காமல் RaYaRa Vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். டாடா, பாய் ஃப்ரெண்ட்ஸ்.